ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும்.
வணக்கம். நாங்க தான் உங்க துர்கா காந்தி, சோபிகா, ரித்திகா, அத்தர் சாய்ஸ்ரீ.
நாங்கள் தான் உங்க துர்கா காந்தி. மற்றவங்க எல்லாம் பக்கத்து பக்கத்து ரூம்ல இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெங்களூர் ட்ரிப்போட ரெண்டாவது நாள், மூணாவது நாள், ரெண்டாவது நாள் தானே, ரெண்டாவது நாள் ட்ரிப்.
ம். ரெண்டாவது நாள் தான்.
இதுக்கு இந்த விலாகை ஃபர்ஸ்ட் பார்த்துருங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றலா சுற்றி பார்த்த விலாகை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அது பயங்கரமாக இருக்கும், பரபரப்பாக செம்மையான ரைடெல்லாம் நாங்கள் போய் போனோம். அந்த விலாக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு ரெண்டு மணிக்கு அப்லோட் ஆகும். இந்த விலாகை நீங்கள் இன்னைக்கு பார்த்துருங்க. இது ஏன்னா அதை விட முக்கியமான விலாக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு வந்து நம்ம கிவ்அவே கொடுத்துருந்தோம். அதை சார் தெளிவாக சொல்லுங்க.
ஆமா. ஆ. அந்த
ஜுவல்லரி செட்டு வந்து ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம
ஜுவல்லரி செட்டு ஆ செட்டு. இந்த ரேட் கேட்டிருந்தோம். அது வந்து ஒரு ரெண்டு பேர் சொல்லியிருந்தாங்க.
இல்ல அப்படி சொல்லக்கூடாது, சுமதி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம ஜுவல்லரி செட் எடுக்கிறோம்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா?
ஆ. ம்.
அதுல வந்து அந்த ஜுவல்லரி செட்டுக்கு கரெக்டான ரேட் சொல்றவங்களுக்கு அதே ஜுவல்லரி செட் வந்து நாங்க கிவ்அவேவா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுல நிறைய பேர் ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வந்து கமெண்ட் பண்ணி அதுல ரெண்டு பேர் மட்டும் பாத்தீங்கன்னா அந்த நம்ம எதிர்பார்த்த அமௌண்ட்டுக்கு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா முன்ன பின்ன வந்து பாத்தீங்கன்னா சொன்னாங்க.
ம்.
சரி மற்றவங்க ரொம்ப ஜாஸ்தியா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா செலக்ட் பண்ணோம். செலக்ட் பண்ணதுல ஒருத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்சல் போட்டாச்சு. அவங்க வந்து ஹாப்பியா அவங்க பொண்ணுக்கு வந்து பயங்கரமா கிளப்பி விட்டு அந்த நகை செட்டெல்லாம் போட்டு நமக்கு ஒரு வீடியோ கிளிப் வந்து எடுத்து அமைச்சிருக்காங்க. அதையும் பாத்தீங்கன்னா அந்த வீடியோவோட நான் ஆட் பண்றேன். ஆஹ் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ம்.
ஆஹ் நம்ம சப்ஸ்கிரைப் இது மாதிரி ஒரு கனெக்ட் கனெக்ஷன்ல இருக்கிறது வந்து
ஆமா. ரொம்ப நல்லா இருக்கு. நாம பாட்டுக்கு வீடியோ போட்டோம்னா என்னமோ இல்லாம இருக்கும்.
ஆஹ் நாங்க பாட்டுக்கு ரெகுலரா நடக்கிற விஷயத்த மட்டும் போடுறோம். உங்களுக்கு எங்களுக்கு ஒரு கனெக்ஷன் இல்லாத மாதிரி இருக்கு. இந்த கிவ் அவே மூலியமா பாத்தீங்கன்னா நமக்குள்ள வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நாங்க எங்களால எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கிவ் அவே கொடுக்க வந்து நாங்க ட்ரை பண்றோம். நான் மொத்தமா ரெண்டு பேரை செலக்ட் பண்ணியிருந்தோம். அது ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா நமக்கு இன்ஸ்டாவில மெசேஜ் பண்ணி ஃபோன் நம்பர் அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்தாச்சு. அவங்க தான் வீடியோ கிளிப் அமைச்சிருக்காங்க. இன்னொரு ஆள் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ வரைக்குமே
அவங்க வந்து யாருன்னே தெரியல. இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல.
ரெஸ்பான்ஸ் இல்லை. அவங்க வந்து ஆனா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்லயே ஒரு தம்ஸ் அப் மட்டும் தான் போட்டாங்க.
ஆ.
இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அவங்க எந்த மெசேஜுமே பண்ணலை, அட்ரஸ் அனுப்பல, ஃபோன் நம்பர் அனுப்பல. அதனால எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. என்ன பண்றது நீங்களே சொல்லிருங்க. ஆஹ் நீங்களே ஒரு முடிவு சொல்லுங்க.
ஆ நீங்களே ஏதாவது சொல்லுங்க. என்ன என்ன பண்ணலான்ட்டு? ஆ.
இன்னொரு செட்டு என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இருக்கு.
இருக்கு. ஆ இருக்கு.
அது மொத்தத்துல உங்களுக்கு ஒண்ணு அவங்களே ரிப்ளை பண்றாங்க. இது வீடியோ எப்படி கண்டிப்பா அவங்க பார்ப்பாங்க, சிஸ்டரோ பிரதரோ தெரியல.
ம்.
நீங்க பாக்குறீங்க அப்படின்னா என்னோட துர்கா ராஜீவ் நைன் அந்த இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு வந்து உங்களோட அட்ரஸ் ஃபோன் நம்பர் கொடுங்க. இல்ல ஃபோன் நம்பராச்சும் கொடுங்க, உங்களுக்கு வந்து நான் கால் பண்ணி பேசுறேன்.
ம்.
அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நான் பார்சல் போட்டு விட்டுருவேன். மேபி அவங்க வந்து நமக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இந்த வீடியோ பார்த்துட்டு பண்ணலை அப்படின்னா நெக்ஸ்ட் அந்த என்ன பண்ணலாம் அதுக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க வந்து
அத யாருக்கு குடுக்கலாங்கிறத நீங்களே ஏதாவது ஒரு ஒரு நல்ல ஐடியா சொல்லுங்க.
ஐடியா சொல்லுங்க. திரும்பவும் இதை நம்ம எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கொடுங்க.
ம்.
முதல்ல உங்களுக்கு தான் வந்து நாங்கள் கொடுக்க போறோம், வேறெல்லாம் நம்ம எதுவுமே பண்ண போறதில்ல.
ஆமா. கண்டிப்பா.
அடுத்த ஐடியா என்ன பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுங்க. அப்புறம் நாங்கள் வந்து இந்த வீடியோல வந்து நம்ம இந்த பார்சல் போட போன கிளிப்பு எல்லாமே இருக்கும்.
போனது. ஆ.
சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் இந்த வீடியோவில் பாருங்கள். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒண்டர்லா வீடியோ வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பஸார் போன வீடியோ, இந்த மாதிரி அடுத்தடுத்தடுத்து எல்லா வீடியோவும் வந்துட்டு இருக்கும்.
ம்.
மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. இந்த ட்ரிப்பு போனதை பற்றி கூட கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. எப்படி நீங்கள் வந்து அமௌண்ட் எல்லாம் பிரிச்சுக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க, யார் செலவு பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்ட்டு.
ம். ஆமா. செலவு பண்றான்.
இது எல்லாத்தையும் நான் என்ன பண்ணலான் இருக்குன்னா, வீட்டுக்கு போயிட்டு மொத்தமாக எல்லா கொஸ்டினையும் எழுதி வச்சு ஒரு கொஸ்டின் ஆன்சர் வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். எங்கள் கூட பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணியை நான் கூப்பிட்டு வந்திருக்கோம், சோபிகா, ரித்திகா.
ஆமா.
சோ இந்த ட்ரிப்பே பார்த்தீங்கன்னா சோபிகா ரித்திகாவுக்கு வந்து ஸ்கூல் லீவ் ஒரு நாலு நாள் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சிபிஎஸ்சிங்கிறனால அவங்களுக்கு எக்ஸாம் லீவ் விட்டுருக்காங்க.
ஆ நாலு நாள் லீவ் விட்டாங்க.
எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு நாலு நாள் லீவ் விட்டுருக்காங்க. போர்டு எக்ஸாம் வந்து அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கு டுவெல்த்துக்கு டென்த்துக்கு. அதனால ஒரு பிளான் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் டக்குன்னு பிளான் பண்ணி எல்லாருமே வந்துட்டோம். சரி, நீங்கள் வந்து அவங்க போட்ட ஜுவல்லரி செட்டை உள்ளே போய் பாருங்க. நெக்ஸ்ட் ஒண்டர்லா விளாக மறந்துடாதீங்க. நாளைக்கு ரெண்டு மணிக்கு நான் போடுவேன். ம் சரி, போய் பாருங்க.
ஓகே.
ஆ வாயில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இந்த மாதிரி இந்த செட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே இன்னொரு செட்டு இதுதானா? ஆ, இது இல்லை, இங்கே இருக்கு. இங்கே பாருங்க, இந்த செட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம கிவ் அவே கொடுக்குறோன்னு சொன்ன செட்டு. ஆனால் இதோட ப்ரைஸ் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம இன்னும் கொஞ்சம் அதிக ரேட் இருக்கிற மாதிரி இந்த ஜுவல்லரி செட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியாச்சு. அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து ரெண்டு செட்டு வந்து நம்ம கொடுக்குறோம். இப்போ என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, நம்ம ரெண்டு பேரை பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி வச்சிருந்தோம். அதுல ஒருத்தவங்க மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இன்னொருத்தவங்க வந்து நமக்கு மெசேஜ் பண்ணவே இல்லை. அவங்க அவங்களுக்காக தான் வந்து நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். ரெண்டு பேரும் மெசேஜ் பண்ணாங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே டைம்ல போய் நம்ம பார்சல் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த ரெண்டாவது ஆள் பார்த்தீங்கன்னா நமக்கு மெசேஜ் பண்ணவே இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம கிவ்அவே கொடுத்த அந்த அவங்களோட திரும்ப அவங்களோட ஐடி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன் யாருன்னு சொல்லிட்டு. நீங்க அந்த வீடியோ பாக்குறீங்கன்னா துர்கா ராஜீவ் நைன் அந்த ஐடிக்கு வந்து உங்களோட அட்ரஸ் ஃபோன் நம்பர் எனக்கு கொடுங்க. உங்களுக்கு வந்து நான் பார்சல் போட்டுறேன். மேபி அவங்க வந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணல, அவங்க கண்டுக்கல அப்படின்னா இந்த ஒரு இதை வந்து நம்ம வந்து திரும்பவும் வேற யாராவது நம்ம சப்ஸ்கிரைபர்ல யாராவது ஒருத்தருக்கு வந்து கொடுத்துடலான்ட்டு இப்போதைக்கு வந்து நாங்கள் முடிவு பண்ணி வச்சிருக்கோம். இப்போதைக்கு நம்ம வந்து பார்சல் போட போறது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செட்டு தான். அது ரெண்டு செட்டு ஒருத்தவங்களுக்கு மட்டும் தான் நம்ம கொடுக்க போறோம். இங்க பாருங்க, இந்த பீஸ் இந்த பீஸ் ரெண்டு பீஸ் தான் வந்து நம்ம அனுப்ப போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம கொரியர் ஆஃபீஸ்க்கு கிளம்பலாம் வாங்க. சீக்கிரமா உங்களோட அட்ரஸ் எதுன்னு சொல்லி போடுங்க. உங்களோட ஐடி மறந்துட்டேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருந்து நான் பின் பண்றேன். போலாமாம்மா?
போலாம்.
ஆமா, இதுல இருந்து ஒண்ணு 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 பிரிக்கிறேன்.
ஸ்குவிட் கேம் சாக்லேட்
ஒண்ணே ஒண்ணு எடுத்துக்கிறேன்.
எனக்கு.
இரு, அப்படின்னா ரெண்டு எடுத்துக்கிறேன்.
ஆ ரெண்டையும் பாக்ஸ்ல போட்டு அப்படியே gift back. உங்களுக்கு காமிக்கல காமிக்கல. ரித்திகா வெயிட் பண்ண, அந்த அக்கா எடுத்து தருவாங்க.
நானே எடுத்துக்கிறேன்.
என்ன அது காமி? என்னது? ஏ ஸ்குவிட் கேம் தான். இதுக்குள்ளதான் அந்த கொடை மாதிரிலாம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதேதான் அதேதான். அந்த மாதிரி கரெக்டா பண்ணலைன்னா அம்மாட்ட அஞ்சு அடி வாங்குவீங்க. ஆ ஓகேவா?
சரி, ஓகே ஓகே.
உடஞ்சதுன்னா அஞ்சு அடி, உடையெல்லாம் பத்தடி.
சரி,
அடிதானே?
இல்ல இல்ல, உடையிலைன்னா உங்களுக்கு அஞ்சலி.
ம்
ஆமா, சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா?
காத்து பட்டர்ஃப்ளையே காக்கா காணா.
அப்படி
கடைக்கு வந்தா நீங்க ஏன் பாப்பா நம்ம என்ன வாங்க வந்தோமோ அது வாங்க மாட்டேங்கிறீங்க? நான் gift back பண்ண வந்தேன், நீங்க எனக்கு துணையா தானே வந்தீங்க. அப்புறம் எதுக்கு சாக்லேட்லாம் வாங்குனீங்க?
இல்ல அம்மா, அக்கா வீடியோ எடுக்க வந்தாங்க.
ஆ
அக்கா வீடியோ எடுக்க வந்தாங்க, சாக்லேட் வாங்க வந்தேன்.
ஆனா நான் வீடியோ எடுக்கலையே.
நீ என்ன அடுத்தது என்ன வாங்கலாம்னு பாத்துட்டு இருக்க? இப்ப தோடு பாத்துட்டு இருக்கியா? ரித்திகா போதுவா?
அப்படின்னா எனக்கு இது வேணாம், நான் வேற ஒண்ணு எடுத்துக்கிறேன். அது எனக்கு ரொம்ப இது ஒண்ணு எவ்வளோ?
டென் ருபீஸா ஃபைவ் ருபீஸா? டென்னு. ம் சொல்லு, இப்ப சொல்ல.
யார் பாஸ் பண்ண போறோம்?
யாருக்கு?
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு போறோம்.
ஆமா என்னது இப்ப நீ இப்ப மொத்தத்துல நீங்க இப்ப வந்து எங்க கூட எதுக்கு வந்தீங்கன்னு தெரிஞ்சிருச்சு.
வாங்கிக்கிறேன்.
எதுக்கு? ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு மட்டும் தான் வந்திருக்கீங்க. ஓகே, பாத்தீங்கன்னா நம்ம வந்து பார்சல் எஸ்டி கொரியர்ல தான் போட்டிருந்தோம். அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி நம்ம வந்து பேசியாச்சு. விமலா, ஏங்க அவங்களோட பேர் பாத்தீங்கன்னா விமலா மதன்குமார். விமலா மதன்குமார். அவங்க கோயம்புத்தூர்ல தான் இருக்காங்க. கோயம்புத்தூர்ல இது என்ன ஊருங்க?
கோயம்புத்தூர் தான்.
வெள்ளமடை. வெள்ளமடையில இருக்காங்க. அங்கதான் பாத்தீங்கன்னா நம்மளோட பார்சல் போகுது. நாளைக்கு போய் அவங்க கைக்கு ஃபோன் பண்ணி பேசியாச்சு. இன்னொருத்தர் தயவு செஞ்சு கமாண்டுக்கு வாங்க, இல்லைன்னா வேற யாருக்காவது நம்ம வந்து gift கொடுக்க போறோம். உங்களுக்கு தான் giveaway கொடுக்குறேன். சரி ஓகே, பாத்தீங்கன்னா நம்ம வந்து பார்சல் போட்டாச்சு, பில்லும் கொடுத்துட்டாங்க. போலாம் போலாம் போலாம்.
அதான் நான் வெயிட் பண்ணுங்க.
சுடுதா? சுடுதா? வெந்துட்டு இருக்குங்க உள்ள கொதி கொதிக்க. சுடுதா?
ஆமா,
ம் சுடும்.
ஐயோ,
நீ இப்படி சுடுத.
ஆ
இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்?
பார்க் வந்திருக்கோம். பாப்பா சூப்பராக அந்த கம்பியில் நடந்து வச்சு கையில் தொங்கிட்டே போக போகுது.
நடந்து.
என்னாச்சு?
First attempt failure.
எரியுது. ஒரு வாட்டி பண்ணதுக்கு இப்படி எரியுதாப்பா?
வீடியோ எடுக்கிறோம், சிங்கப்பனை பாட்டு போடணும்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாமா?
உன்னால முடியும் ரித்திகா, போ ரித்திகா,
ஆ
கை வழுக்குது.
போ, டக்கு டக்குன்னு போ.
போயிரு. கை என்ன சாப்பிட்டுச்சு? ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்டியா?
கை வழுக்குது. நான் எதுவுமே சாப்பிடல, வழுக்குது.
கை காமி, கை காமி.
இங்கே பாரு, கண்ணுக்குள்ள புண்ணாயிடுச்சா?
இல்ல இல்ல ஸ்கெட்ச்.
அவ்வளவுதான். இப்ப அவரும் இறங்கிட்டாரு பாப்பாக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு.
ஒவ்வொரு டக்குன்னு மாற்றி
உழுவு போனா பிடிச்சிக்கிறதான். அப்புறம் உழுவுறப்ப அப்பா பாத்துக்கிட்டா இருப்பாரு. அடுத்தே
அடுத்து கை, அடுத்து கை. இப்படி கூட அடுத்த கை.
இங்கிருந்து அடுத்த கை மாத்து. சூப்பர் சூப்பர்மா, போயிரு போயிரு போயிரு. Super super super. இன்னும் மூணு தான். சீக்கிரம் சீக்கிரம் போயிரு போயிரு போயிரு. ஆ அடுத்து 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 ரெண்டு தான். போயிருமா போயிருமா, டாடி இருக்காங்க, போ போ போ. அப்பா அப்பா பேரை காப்பாத்திட்டியா?
நான் காப்பாத்திட்டேன்.
இப்ப அப்பா போக சொல்லு, அப்பா சொல்லு.
சூப்பர்.
பாருங்க இவ்ளோ ரெட் ஆயிடுச்சு.
இங்க ஓ
அப்பா அச்சோ, அப்பா முத்தம் கொடுத்துருங்க, சரியாயிரும்.
தேங்க்ஸ்மா.
இல்ல கையில தான், கையில கையில.
நீங்க அப்பா, நீங்க தான் எனக்கு என்ன எனக்கு என்னை வந்து தைரியப்படுத்தியிருக்காரு அப்பா.
ஆ ம்
நீ போங்க.
நீங்க போங்க இந்த வாட்டி. நான் உங்களே தைரியப்படுத்த போறேன். அப்பா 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 போங்க, போங்க, போங்க.
அப்பா ஈஸியா போயிடுறாராம். அப்பா போயிட்டாங்க பாரு.
அப்பா
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஒரே ஒரு
நம்பு விழுந்தீனா புடிச்சுக்கிறேன்.
சீரியஸா விளையாடு, அப்பதான் போக முடியும்.
சீரியஸா
ஒண்ணு ஒண்ணா புடி, இன்னொரு கை எடுத்தீங்களே.
இந்த பிள்ளை என்ன இங்கிருந்து அங்க பிடிக்குது?
எடுத்து இந்த கை எடுத்து.
என்ன நம்பு.
ட்ரைனர்.
பாப்பா ஒவ்வொரு ஒவ்வொரு கம்பியா அப்படிமா?
சோபி ஒரு ஒரு கம்பி அப்படி.
ஒவ்வொரு கம்பி அப்படி, ஒவ்வொன்றும் அப்படி.
அடுத்ததை மாத்தி அந்த கை தூக்கி இந்த கையில வை.
ஆ இந்த கை தூக்கி இதுலயே அப்படி. ஆ அதில் அப்படி, அதில் அப்படி. நவரு, நீ நவருமா, நீ நவருமா.
ஆ அடுத்ததை ஓட்டுன்னு மாத்து.